ஆலியா கவுன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். கவுன் டைப்பில் நமக்கு வந்து ஷார்ட் அம்பர்லா அண்ட் வீநெக் டைப்லாம் இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஆலியாவில் வந்து எம்ப்ராய்டிங்லேயே அந்த மாதிரியான டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட நீங்கள் வந்து நார்மலாக ஒரு இந்த மாதிரியான ஒரு க்ரீன் கலர் இல்லைன்னா ஒயிட் கலர், பிளாக், எத்தனை நாளும் ஏதாவது ஒரு லெகின் வந்து பேர் பண்ணிக்கலாம். நமக்கு கவுன் டைப்பில் வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் ருபீஸ் த்ரீ டபுள் நைனில். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பீச் கலரில் கொஞ்சம் டார்க் ஷேட் வருது. ஸோ ஃப்ளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் இல்லைன்னா டேரக்ட் டிஎம்ல ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே affordable range and super quality and வேற லெவல் ஃபேப்ரிக். டபுள் எக்ஸல் இருக்கிறவங்க எக்ஸல் வியர் பண்ணாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆஷில் வந்து டார்க் ஷேட் வந்து அவ்வளோ சூப்பரான ஃபேப்ரிக் அண்ட் நல்ல குவாலிட்டி. உங்களுக்கு வந்து ஓவர்லாக் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு ஸ்டிச்சடு ஓவர்லாக் வந்துடும். ஓவர்லாக் கூட அவ்வளோ நெருக்கமாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு குவாலிட்டி கம்ப்ளைண்ட், குவாலிட்டி இஷ்யூஸ் வந்து வரவே வராது. ஸோ உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்டிடுறேன். அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே வரவே வராது. நீங்கள் வியர் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவீங்க, வாங்கி பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை நீங்களே சொல்லுவீங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ரௌனில் கொஞ்சம் லைட் ஷேட்னு சொல்லலாம். அந்த மாதிரியான கலரில் அவைலபிளாக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நான் வியர் பண்ணியிருக்கேன்னா இதுலேயும் நம்மக்கிட்ட எக்ஸல் சைஸ் அவைலபிளாக இருக்குது.